கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின்_வார்த்தை என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைய நாளின் கிருபையின்_வார்த்தை ஏசாயா 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தைப் போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். இங்கு சொல்லப்பட்டிருக்கிறத பார்த்தா, கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பெருவெள்ளத்துல இந்த அலைகள் மதிலை எப்போதுமே மோதி அடித்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு கொடூரமான மனிதர்களாலே திரும்பவும் திரும்பவும் அடிப்பட்ட சூழ்நிலையில அடிமேல அடி விழுந்து என்னால் எந்திரிக்க முடியவில்லையே என்று சொல்லுகிற உங்களுக்கு தேவன் சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு பலனாய் இருக்கிறார் என்று. நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனாய் இருக்கிறேன் என்று. யார் யார் இந்த நேரத்தில் யார் யார் நெருக்கப்பட்ட சூழ்நிலையில உடைக்கப்பட்ட சூழ்நிலையில எளியவர்களாக காணப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தேவன் திடனை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். பெருவெள்ளம் போல சத்துரு நமக்கு எதிராக எவ்வளவுதான் என்னென்ன காரியங்கள் கொண்டு வந்தாலும் அதற்கெல்லாம் தேவன் நம்மளுக்கு அடைக்கலமாக இருக்கிறார். வெயிலுக்கு ஒதுங்குகிற நிழலாக இருக்கிறார். வெயில்ல உள்ளவங்களுக்கு தான் நிழலின் அருமை தெரியும் சொல்லுவாங்க. அதுபோல தேவன் நம்ம பிரச்சனைகளின் மத்தியில இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு அடைக்கலமாக, பலனாக, திடனாக இருக்கும்போது அது ஒரு நிழலாக காணப்படுகிறது. தேவனுடைய சமூகம்தான் அது நிழல். பாருங்க, தாவீதோட வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது தாவீது சொல்லுகிறார், சங்கீதம் 91 2ஆம் வசனத்துல, நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன் என்று. தாவீது தேவனை நோக்கி நீரே என் அடைக்கலம், நீரே என் கோட்டை, நான் நம்பியிருக்கிற தேவன் நீங்க தான் அப்படின்னு சொல்லி முழுவதுமாக அவருடைய சமூகத்திலே முழுவதுமாய் ஒப்பு கொடுத்ததின் நிமித்தமாக பாருங்க, ஒரு போர் நடக்கிறது இஸ்ரவேலருக்கும் பெலிஸ்தியர்களுக்கும். பெலிஸ்தியர்ல ஒரு கோலியாத் என்ற ராட்சசன் வந்து கெர்ச்சித்து கொண்டு இருக்கிறான். ஒரு ஆள் வந்து எனக்கு எதிராக சண்டையிடுங்க, நான் தோத்துட்டேன்னா நாங்க எல்லாரும் உங்களுக்கு கீழ்ப்படிவோம், நீங்க தோத்துட்டீங்கன்னா நான் சொல்றதுக்கு நீங்க கீழ்ப்படியணும். அப்போது எல்லாரும் அந்த கோலியாத்தை பார்த்து பயந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் தாவீது வந்தான். தாவீதுக்கு இந்த விஷயம் கேள்விப்பட்ட போது சவுல் ராஜாவினிடத்திலே தாவீது கொண்டு போகப்பட்டான். அங்கே அவன் ஒரு ஆடு மேய்ப்பவனாக இருந்தான் தாவீது. அந்த சூழ்நிலையில ஆட்டை பிடிப்பதற்காக கரடியும் சிங்கமும் ஒவ்வொரு விசை வந்தது போது தாவீது எல்லாவற்றையும் மேற்கொண்டான். ஏனென்றால் அவனை முழுவதுமாக தேவனிடத்திலே அர்ப்பணித்திருந்தான். நீரே என் அடைக்கலம், நீங்க தான்ப்பா என் பாதுகாப்பு, நீங்க தான்ப்பா என் பலன், நீங்க தான்ப்பா என் திடன், எல்லாவற்றையும் முற்றிலுமாக அர்ப்பணித்து இருந்தது நிமித்தமாக அவனால் அந்த காரியத்தை மேற்கொள்ள முடிந்தது. அதே போல இந்த கோலியாத்தையும் அதற்கு சமம்தான் என்று, அந்த கரடிக்கும் சிங்கத்துக்கும் சமம்தான் இந்த கோலியாத்தையும் நான் மேற்கொள்வதற்கு தேவன் எனக்கு உதவி செய்வார் என்று தாவீது சொல்லி அந்த யுத்த களத்திற்கு போய் கோலியாத்துக்கு முன்பாக நின்று ஒரே ஒரு கல்லாலே அவனை வீழ்த்தினான் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். பாருங்க, நம்மளுக்கும் அநேக துன்பங்கள் வரலாம். நம்மளை விழ வைக்கிற போராட்டமான சூழ்நிலைகள், எழுந்து நிற்க முடியாத சூழ்நிலைகள், மதிலை மோதி அடிக்கிற போன்ற சூழ்நிலைகள் வரலாம். ஆனாலும் நாம் முழுவதுமாக தேவனிடத்திலே நம்மை ஒப்பு கொடுக்கும் போது தேவன் எல்லாவற்றிலும் இருந்து நம்மளை தப்புவித்து காப்பாற்றி நம்மளை நிலைநிறுத்த அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். அதனால நம்ம கலங்கி தவிக்க வேண்டாம். ஐயோ கொடுமையா இருக்கே, இந்த சூழ்நிலை என்னால தாங்க முடியவில்லையே, எப்போ இந்த சூழ்நிலையிலிருந்து நான் தப்பித்து கொள்வேன் என்று புலம்பிக் கொண்டு இருக்காம நம் தேவனிடத்துல முழுவதுமாக தாவீதை போல முழுவதுமாக, தேவனே நீர் ஒருவரே எனக்கு அடைக்கலம், நீர் ஒருவரே என் கோட்டை, நீர் ஒருவரே என் தேவன் என்று முழுவதுமாக நம்ம அர்ப்பணிக்கும் போது தேவன் எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து நம்மளை காப்பாற்றி உயர்த்த அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.